வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் தமிழ் இலக்கியத்தின் அற்புதமான விநாயகர் துதி பாடல் ஒன்றை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த அழகான பாடல் பிள்ளையார் பெருமானின் திவ்ய வடிவத்தை மிக அழகாக வர்ணிக்கிறது. முதலில் பாடலை பார்ப்போம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வரி வரியாக விளக்கம். முதல் வரி: ஐந்து கரத்தனை யானை முகத்தனை. ஐந்து கரத்தனை, ஐந்து கைகளை உடையவனை. விநாயகர் பெருமான் பல்வேறு வடிவங்களில் வணங்கப்படுகிறார். சில சிலைகளில் நான்கு கைகளுடனும் சில இடங்களில் ஐந்து அல்லது ஆறு கைகளுடனும் காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு கையிலும் பல்வேறு ஆயுதங்களும் வரங்களும் ஏந்தியிருப்பார். யானை முகத்தனை, யானை முகத்தை கொண்டவனை. கஜமுகன் என்றும் அழைக்கப்படும் விநாயகர் யானை முகத்தோடு காட்சியளிக்கிறார். இது ஞானத்தையும் வலிமையையும் குறிக்கிறது. இரண்டாம் வரி: இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை என்றால் சந்திரனின் இளம்பிறை போன்ற கொம்பை உடையவனை. விநாயகரின் ஒரு கொம்பு உடைந்திருக்கும், மற்றொரு கொம்பு அழகாக வளைந்து பிறை சந்திரன் போல் ஒளிர்கிறது. இந்த ஒற்றை கொம்புக்கு பல புராண கதைகள் உண்டு. புராணத்தின்படி மகாபாரதத்தை வியாச மகரிஷி சொல்ல விநாயகர் தனது ஒரு கொம்பை உடைத்து எழுதுகோலாக பயன்படுத்தினார் என்று சொல்வார்கள். மூன்றாம் வரி: நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை. நந்தி மகந்தனை, சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் மகனை. நந்தி என்பது சிவபெருமானின் மற்றொரு திருநாமம். விநாயகர் ஈசனின் குமாரன், ஆதிசக்தியின் அருள்மகன். நந்தி மகனே. ஞானக் கொழுந்தினை என்றால் ஞானத்தின் தளிர் போன்றவனை. கொழுந்து என்றால் தளிர், புதிதாக முளைக்கும் இலை. விநாயகர் ஞானத்தின் ஊற்று, அறிவின் அதிபதி. அவரை வணங்கினால் புத்தி, பக்தி, சித்தி எல்லாம் பெறலாம் என்பது நம்பிக்கை. நான்காம் வரி: புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்து, இதயத்தில் வைத்து, மனதில் நிறுத்தி. புந்தி என்றால் மனம், சிந்தனை, அறிவு. போற்றுகின்றேனே, துதித்து வணங்குகிறேன். எப்போதும் உன்னை என் மனதில் நிறுத்தி தியானம் செய்து பக்தியுடன் வழிபடுகிறேன் என்று பாடியவர் சொல்கிறார். மொத்தப் பொருள்: ஐந்து திருக்கரங்களை உடையவனே, யானை முகத்தைக் கொண்டவனே, பிறை சந்திரனைப் போன்ற அழகிய கொம்பினை உடையவனே, சிவபெருமானின் திருக்குமாரனே, ஞான ஒளியின் தளிரே, உன்னை என் மனதில் இருத்தி எப்போதும் வணங்குகிறேன் என்பது இந்த பாடலின் பொருள்.
மொத்த பொருள்: ஐந்து திருக்கரங்களை உடையவனே, யானை முகத்தைக் கொண்டவனே, பிறைச்சந்திரனைப் போன்ற அழகிய கொம்பினை உடையவனே, சிவபெருமானின் திருக்குமாரனே, ஞான ஒளியின் தளிரே, உன்னை என் மனதில் இருத்தி எப்போதும் வணங்குகிறேன் என்பது இந்த பாடலின் பொருள். முடிவுரை: இந்த அற்புதமான துதிப்பாடல் விநாயகரின் திருவுருவத்தை மிக அழகாக சித்தரிக்கிறது. ஒவ்வொரு வரியிலும் பக்தி பொங்குகிறது, ஞான ஒளி வீசுகிறது. விநாயக பெருமானை மனதில் நிறுத்தி வணங்கினால் வாழ்வில் அனைத்து தடைகளும் நீங்கி வெற்றி பெறலாம் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விநாயகனே வணக்கம், உங்களுக்கு நன்றி.